ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். வாங்க சோப்பலாம். இந்த தார் ரோட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி எந்த மாவட்டம் எந்த ஊரில் இருக்குது இந்த லேண்டுன்றதை சொல்கிறேன். தார் ரோட்லேருந்து ஒரு மண்பாதை. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஆத்தூர் என்ற ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 8 ஏக்கர் 40 சென்ட். 8 ஏக்கர் 40 சென்ட்டுமே ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இடம் வந்து நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, நல்ல சிறப்பான இடம். மண் வந்து செவ்வல் கலந்த மண், செவல் சுத்த செவலில் செவல் கலந்த மண். அங்கே அந்த சவுக்கு தெரியுது பார்த்தீங்களா, அங்கிட்டு தென்னந்தோப்பு லாஸ்ட்டு பவுண்ட்ரி அதுதான். நான் அந்த முள் இருக்கிறதுனால உள்ளே போய் எடுக்க முடியல. இந்த முள்ளை பூரா பிடுங்கி சுத்தம் பண்ணிவிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு லேண்டோட அந்த இதை தெரியும். உங்களுக்கு லேண்டில் என்னென்ன ஸ்பெஷல் இதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கிணறு கிடையாது, சர்வீஸ் கிடையாது, போர் கிடையாது, எம்டி லேண்டு தான். அந்த தென்னந்தோப்பு தெரியுது பாருங்க, அங்கே வரைக்கும் இருக்குது லேண்டு. இடம் நல்லா சிறப்பான இடம். வாட்டர் சோர்ஸ்லாம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்க கிணறுல வந்து 20 அடியில் தண்ணி கிடக்குது. ஆனால் இவங்க கிணறு இல்லை, இவங்ககிட்ட போர் போட்டாலே ஒரு 250-300 அடிக்குள்ளே நல்லா தண்ணி கிடைக்கும். மண்ணோட இதை பாருங்கள், செவ்வல் கலந்த மண். லேண்டு வந்து சுத்தமாக இல்லாதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. லேண்டை வந்து இந்த முள்ளை பூரா பிடுங்கி ஜேசிபி வச்சு சுத்தம் பண்ணால் தான் லேண்டோட மகிமை நல்லாயிருக்கும். பாதைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம். அந்த கட் ரோட்லேருந்து ஒரு 16 அடி 15 அடி பாதை லேண்டுக்காரரு வாங்கி கொடுத்துருவார். அது எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 அடி மீறினா ஒரு 60 அடி தான் வரும் பாதை. அதை நான் வாங்கி கொடுத்துறேன்ட்டார். இடம் வந்து நல்ல சிறப்பான இடம். பாதை அந்த ரோட்டிலேருந்து அவ்வளோதான், ஒரு 100 அடிக்குள்ளே தான் இருக்குது இந்த லேண்டு. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான லேண்டு. தண்ணி சோர்ஸு இந்த ஏரியாவுக்கு எப்போவுமே கவலை இல்லை. டேம்பு பக்கத்தில் இருக்குது, காமராஜர் நீர்த்தேக்கம். அந்த டேம்பு இருக்கிறதுனால அந்த டேம் சோர்ஸு மழை சாரல், அதாவது இங்கே மழை ஆரம்பித்தாலே அந்த ஏரியாவில் தான் மழையே ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சிறப்பான ஏரியா.
கிட்டத்தட்ட இந்த ஏரியா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் வச்சுருக்காங்க. இவர் இது மட்டும்தான் எம்டி லேண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டவர் மட்டும் ஒரு மூலையில் கிராஸ் ஆகும். கிராஸ்னால் ஒரு 20 சென்ட் 30 சென்ட்டுக்குள்ளே கிராஸ் ஆகும். மிச்ச லேண்டு பூராமே டவர் போகாத இடம் தான், நல்லா சுத்தமாக இருக்குது. இடத்த பாருங்கள். இந்த இடத்துக்கு லேண்டு கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னாக்க சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டாக்குமெண்ட்லாம் பக்காவாக வச்சுருக்காப்புல. நம்ம இந்த இடத்துக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாரு. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் முன்ன பின்ன பேசிக்கலாம். விலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணாதீங்க. இடம் பிடிக்குதான்னு பாருங்கள். பிடிச்சுன்னா நேரில் சிட்டிங் உட்காரும்போது கொஞ்சம் முன்ன பின்ன பேசிடலாம். இந்த மாதிரி இடம் கடை அமையிறது ரொம்ப கொஞ்சம் கடினம். அதில் இந்த ஏரியாவில், அதாவது ஆத்தூர் ஏரியாவில் இந்த எம்டி லேண்டு அமையிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். பூராமே தென்னந்தோப்பு தான் இருக்குது. தென்னந்தோப்புலாம் பார்த்தீங்கன்னா ஹை ரேட்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.